அந்த கிறிஸ்மஸ் தாத்தா ஒரு அங்கிள் ஓகே, கடைசியாக அவர் சார்பா பத்தாயிரம் ரூபாய் அனுப்பி வச்சார். உடனே நாங்க ஒரு டக்குன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துறோம். அவருக்கு இன்னைக்கு திருமண நாள், அவரை நாங்க வாழ்த்துறோம். அவர் இல்லைன்ற ஒரு குறை நம்ம மத்தியில இருக்குது. ஆனா ஜனவரி மாசம் இங்க ஒரு ப்ரோக்ராம் நடத்துறோம், அதை வராரு அவர். ஓகே, அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணி முடிச்சிடலாங்க. ரைட், நம்ம மத்தியில இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பிலிப்போஸ் ஐயா உங்களை ஆசீர்வதித்து கிறிஸ்துமஸ் வாழ்த்தோட ஜெபம் பண்ணி
ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. இந்த சிறியர்களுக்கு எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் என்று சொன்னீங்க அப்பா. இந்த தாங்கும் கரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நன்றியோடு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தாமே இவர்களை ஆசீர்வதியும், இவர்களை பலப்படுத்தும். காத்து.